Hello friends, welcome to PriyaRajan Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 டேஸாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் போட முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து எங்கள் அம்மாச்சி வந்து இன்றைக்கி பலகாரம் பண்ணாங்க. ஏன்னா எங்கள் ஊர் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து மழை, சரியான மழை. சரி எல்லோரும் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருந்தோம். எங்கள் அம்மாச்சி வந்து சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதனால் அம்மாச்சி வந்து இன்றைக்கி suliyam போட்டாங்க. அந்த வீடியோவும் ப்ளஸ் சாட்டர்டே என் தங்கச்சியை பக்கத்துக்காண்டி காலேஜ் போயிருந்தோம். அந்த வீடியோவும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க.
இன்றைக்கி ஒரே மழையாக இருக்குது நம்ம ஊரில். அதனால் பிள்ளைகள்லாம் வீட்டில் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வீட்டில் அடைஞ்சிருக்கு. priya பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார் வேலைக்கு போகிறது, அதுக்கும் போகாமல் வீட்டில் இருக்குது.
ம்.
ஆனதுனால் நீ இன்னைக்கு இந்த மழைக்கு ஏதாவது மத்தியானம் ஒரு 1 மணிக்கு சாப்பிட்டதோட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் பாப்பா.
அதுகளுக்கு சூடாக ஏதாவது பண்ணி கொடுத்தா தேவைன்னு நினைக்கிறேன்.
suliyam சொல்லுவோமா?
ஆ சரி, ஆ ஆ ஆ சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பேருக்கு ஒன்று ரெண்டாக கொடுத்து கொடு.
கொஞ்சம் கொஞ்சம் கடலப்பருப்பு இருக்குது, வெல்லம் இருக்குது, மைதா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. ம். அதை கொடுப்பா கொடுப்போம்.
சூடாக சூடாக சாப்பிடணும். சரி, சிரிக்காத.
வைக்காத கடலப்பருப்பு. நல்லா இருக்கிறப்பா. இன்னைக்கு ஸ்கூல் லீவு, எங்கள் ஊரில் சரியான மழை. அப்படி இருந்தாலும் ஏதாவது ஸ்வீட் பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. priya பிள்ளையெல்லாம் வீட்டில் இருக்குது. அதனால suliyam பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணுறேன்.
மழையினால priya பள்ளிக்கூடம்.
ஒரு 1/4 கிலோ மைதா, 1/4 கிலோ கடலப்பருப்பு, 1/4 கிலோ வெல்லம், சிறிய கொஞ்சோண்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு suliyam செய்ய போகிறேன்.
என்னமாச்சி பண்ற?
கடலப்பருப்பு வேக வைக்கிறேம்மா.
என்ன பண்ண போற?
கடலப்பருப்பு வேக வச்சு suliyam போட போகிறேன்.
suliyam போட போறியா?
ஆ,
வா, இந்த மழைக்கு செம்ம டேஸ்டா இருக்கும்.
suliyam தான் போட போகிறேன்.
சுழியத்துக்கு என்னென்ன ஜாமான்? ஜாமான் யார் வாங்கிட்டு வந்தது?
சாமான் வீட்டில் இருந்துச்சு.
என்னென்ன ஜாமான் தேவைப்படுது சுழியத்துக்கு?
கடலப்பருப்பு, வெல்லம், மைதா, கொஞ்சம் ஏலக்காய்.
ம் ம் ம்
அளவு சொல்லு. இப்படி நம்ம சொன்னோம்னா நம்ம வியூவர்ஸ்க்கு புரியாதுல்ல.
1/4 கிலோ, 1/4 கிலோ கடலப்பருப்பு, 1/4 கிலோ வெல்லம், 1/4 கிலோ மைதா.
ம் ம் எல்லாமே 1/4 கிலோ இருந்தா போதுமா?
மைதா எல்லாம் 1/4 கிலோ போதும்.
ம்.
ம்.
தேங்காய் எவ்வளோ மாச்சு வேணும்?
1/4 கிலோவுக்கு ஒரு தேங்காய்மா.
1/4 கிலோவுக்கு ரெண்டு, எப்படி ரெண்டு மூடியும் திருகிடணுமா?
தேங்காய் ரெண்டு மணி தெரியிடலாம். 1/4 கிலோவுக்கு கரண்ட் இல்லை.
சரி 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 சரி. ம்.
மைதாவை கரைச்சி ரெடி பண்ணி வைப்போம்ட்டு மைதா கரைக்கிறேன்.
ஊற்றணுமா பாலா?
தண்ணி ஊற்றணும்.
சரி.
மைதா தண்ணி ஊற்றி கரைக்க போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம்னு கரண்ட் இல்லை.
கரண்ட் வந்ததுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணணுமா?
மிக்ஸ் பண்ணணும்.
அது என்னது?
உப்பு.
இந்த பதத்துக்கு மைதாவை கரைச்சி எடுத்துக்கிறணும். கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நச்சுருக்கிற வெள்ளத்தை கொஞ்சம் பாகு காய்ச்சி தேங்காய் வெல்லமெல்லாம் அதில் போட்டு கிளறி உருட்டி எண்ணெயில் போட வேண்டியது. வெல்லத்தை நச்சு பாகு காய்ச்சுறேன். பாகு காய்ச்சி அதில் ஊற்றணும். தேங்காய் கடலைப்பருப்பில் ஊற்றி நல்லா கிளறி
அதை காட்டுங்க. ரெடி பண்ண போறேன், பசிக்குப்பா, சீக்கிரம் பண்ணு.
பசிக்குன்னா பாகு வேகிறது இல்லையா, வெல்லம் கரைஞ்சி தான் ஊற்றணும்.
நீ கை பால் வேக மாட்டேங்கல. வாங்க வாங்க வாங்க. இது பக்கம் எனக்கு கறி குழம்பு
கடலப்பருப்பு
மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இந்த பாவில் அள்ளி போட்டு,
இது இது வந்து கடலப்பருப்பும் தேங்காயின்னு சொல்லு.
இது கடலைப்பருப்பு தேங்காய் இது பாகில் அள்ளி போட்டு நல்லா கிளறணும். சில பேர் வெல்லத்தை நச்சு போடுவாங்க, அது வந்து கட்டி கட்டியாக கிடக்கும். பாகு நல்லா கிண்டுறது.
நான் வச்சுட்டு போவாங்க, வேலை இருக்கு.
இது எண்ணெயை காய வச்சு அது மைதாவில் போட்டு உருட்டி உருட்டி போட்டு பிரட்டி எடுக்க வேண்டியது. பிரட்டி எண்ணெயில் போடணும். பண்ண மசாலாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும்.
உருட்டி இந்த மைதா மாவு
உருட்டி இந்த மைதாவில் எடுத்து போட்டு எண்ணெயில் நல்லா எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் போடணும். அதாம்மா போடுறேன். மசாலா உருட்டி மைதாவில் போட்டு இப்போ தான் எண்ணெயில் போடுறேன்.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது உருண்டையெல்லாம்.
ம்,
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க. இந்த பதத்துக்கு வந்தோடனே சுழியத்தை எடுத்துடணுமா.
family
சூடான suliyam ரெடி.
வாங்க சாப்பிடலாம்.
இந்தாங்க suliyam, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு என்னடி அவசரம், பிள்ளைகளுக்கு முதல்ல கொடு.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, நான் அப்புறம் பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்.
சூப்பராக இருக்கு,
டேஸ்டாக இருக்கா?
டேஸ்டாக இருக்கு.
பிள்ளைகளுக்கு கொடுப்போம்.
என் தங்கச்சியை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் காலேஜ் போனோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் தம்பி, அப்பத்தா, நாங்கள் எல்லாருமே தான் போயிருந்தோம்.
இந்த காலேஜில் தான் நானும் படித்தேன். என்னோடய பிஜி டிகிரி, யூஜி டிகிரி வந்து வேறு காலேஜில் படித்தேன். என்னோடய பிஜி டிகிரி வந்து நான் இங்கே தான் வந்து படித்தேன். எனக்கு காலேஜ் உள்ளே போய் என்ட்ராகவும் ஒரு மாதிரி பிரிங் பேக் மெமரிஸ் ஆயிடுச்சு. அவளை பார்த்தா அவளை ரொம்ப ஹாப்பியாக இருந்தால். போயிட்டு ஒரு 15 மினிட்ஸில் கிளம்பிட்டோம். நாங்கள் எப்போ சென்னை போனாலும் சரி, திருச்சி போனாலும் சரி, நாங்கள் வந்து எப்போதுமே இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான், ஹைவேஸில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். சரியான பசி ஆயிடுச்சு. நாங்கள் ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது பசி அந்த காரில் தான் நாங்கள் வந்து போனோம். இது எங்கள் மாமாவோட கார் தான், எங்கள் தெரிஞ்ச ரிலேட்டிவோட கார் தான். இந்த காரில் தான் நாங்கள் வந்து போனோம். ரொம்ப பசியாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு காரை நிப்பாட்டிட்டு போயிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் போன டைம் வந்து ஒரு 4:30 சம்திங் இருக்கிறதுனால வந்து இந்த டைமிங்கில் வந்து எதுவுமே இல்லைங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெறும் பரோட்டா சப்பாத்தி தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து வீட்டில் வந்து தான் சாப்பிட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்கிறதுனால வந்து வெளியில் எந்த ரெஸ்டாரண்ட்லேயும் நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டீயும் ஸ்நாக்ஸும் தான் சாப்பிட்டோம். மற்றபடி அம்மா, தம்பி, மாமா பொண்ணு எல்லோரும் வந்து நாங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து டீயும் வடையும் மட்டும் சாப்பிட்டோம். வடை கொஞ்சம் சூடாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அன்றைக்குமே ஃபுல்லாக மழை தான். மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வந்து எங்கேயுமே நிற்கவே முடியல. அன்றைக்குமே அவளை போய் பார்த்துட்டுமே ஒரு 15 மினிட்ஸில் நாங்கள் வந்து கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு. அதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.